புது வாழ்வின் ஒளியை ஏற்றிடுவோம், நம் இயேசுவின் வழியில் நடந்திடுவோம். புது வாழ்வின் ஒளியை ஏற்றிடுவோம், நம் இயேசுவின் வழியில் நடந்திடுவோம். வல்லவரை வாழ்த்திடுவோம், நன்மைகள் புரிந்திடுவார். நல்லவரை நாடிடுவோம், நல்வழி காட்டிடுவார். புது வாழ்வின் ஒளியை ஏற்றிடுவோம், நம் இயேசுவின் வழியில் நடந்திடுவோம்.
தந்தை, மகன், தூயாவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
ஆமென். ஆன்மாவோடும் இருப்பதாக.
இயேசு கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இன்றைய திருப்பலியானது யாரும் நினையாத ஆண்மலை பற்றிக்காவும் ஸ்னோவின் கான்சா இது குடும்ப நலனுக்காகவும் தொழில் வளர்ச்சிக்காகவும் நல்ல உடல் சுகத்திற்காகவும் குழந்தை பாக்கியம் கிடைக்க வேண்டியும், மேலும் கூடியிருக்கின்ற அனைவருடைய குடும்ப நலனுக்காகவும் தொழில் வளர்ச்சிக்காகவும் நல்ல உடல் சுகத்திற்காகவும் இந்த திருப்பலியானது ஒப்பு கொடுக்கப்படுகின்றது. அன்புக்குரியவர்களை, இன்றைய நற்செய்திகளை தியானிக்க இருக்கின்றோம். சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே எல்லோரும் என்னிடம் வாருங்கள், உங்களுக்கு நான் இளைப்பாறுதல் தருவேன் என்று கூறுகிறார். இவ்வுலகத்திலே நிறைய மக்களை பார்க்கிறோம். நமக்கு தான் கடவுள் பெரிய சுமையை கொடுத்துட்டாரு, வேற யாருக்குமே சுமை இல்லை, பாரமான கவலைகள் இல்லை என்றெல்லாம் நினைக்கிறோம். நான் வெளியே கொஞ்சம் எட்டி பார்த்தா தான் தெரியுது, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சிலருக்கு சின்ன சிலுவையாக கொடுக்கப்பட்டிருக்கு, ஒரு சிலர் பெரிய சிலுவை, ஒரு சிலருக்கு ஆறுதலை அடைய முடியாத பெரிய சிலுவை. சிலுவை என்பது கவலை சொல்கிறேன், உண்மையிலே ரொம்ப வேதனை. ஏன் தான் அந்த உலகத்தில் பிறந்தோன்னு இருக்குது, என்னால் வாழ முடியலை, என்னால் மீண்டு வர முடியல, பிரச்சனை மீண்டு முடியல, நோயிலிருந்து மீண்டு வரல, கவலையிலேருந்து ஒரு திருமண காரியம் நடக்காமல் இருக்கலாம், அப்படிப்பட்ட சூழ்நிலை, குழந்தை பிறக்கலே அப்படிங்கிறது ஒரு மற்றவங்க கேவலமாக பார்க்கும் பொழுது அப்படிப்பட்ட சூழ்நிலையிலேருந்து வீடு வாங்க முடியலைங்கிற அந்த சூழ்நிலையிலேருந்து, அல்லது வேற எங்கேயாவது அவமானப்படக்கூடிய சூழ்நிலையிலிருந்து, ஒரு ஆஃபீஸ், பள்ளிக்கூடம் அல்லது ஆஸ்பத்திரி அல்லது ஒரு நிறுவனங்கள், தொழில் தொடங்கி அல்லது கடலில் மீன்பாடு கிடைக்கலன்னு ஒரு வகையான சுமையிலேருந்து, விவசாயத்துக்கு இவ்வளோ நம்பி போட்டேன், மழையே பெய்யலை, அதுக்கான காஞ்சி போன பயிரில் வச்சு நான் என்ன செய்யறேன்னு அப்படிப்பட்ட ஒரு சுமை. மழை வேணும் மழை வேணும்னு கேட்டு அது அதிகமான மழை பெஞ்சு வெள்ளம் வந்து இந்த பயிரை நாசமாக்கி அந்த கவலையாகவே ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு மூட கவலைகள் இருக்கும் பொழுது என்ன செய்வது என்ற கேட்ட கேள்விக்கு ஒரே பதில் என்னை நற்செய்தி வாசகம். சுமை சுமந்துங்களா, பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க சொல்லக்கூடிய ஒரே தெய்வம் நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. இந்த உலகமே பார்க்குது. நீங்க எத்தனை தெய்வத்திட்ட போங்க, எத்தனை தெய்வத்திட்ட போய் எத்தனை கொடைகள், எத்தனை முஸ்லீம் கொண்டாடக்கூடிய அந்த இது, ஆனால் நம்ம இயேசு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை நிறைய பேசலாம். சுமை சுமந்து வாழ்க்கையிலே நொந்து போய் அழுது கண்ணீர் வடிக்கக்கூடியவர்களே எல்லோரும் என்னிடம் வாருங்கள், உங்களுக்கு நான் இளைப்பாறுதல், ஆறுதல் கொடுக்கேன், அமைதியை கொடுக்கேன், சமாதானத்தை கொடுக்கேன்னு சொல்லக்கூடிய நம்முடைய தெய்வம் அந்த இயேசு. அதுவும் இந்த தாயின் வழியாக கொடுக்கக்கூடிய அந்த இயேசுட்ட நம்முடைய எல்லா கவலைகளையும் நினைச்சோம். இந்த கோயிலை விட்டு போகும்போது இறக்கி வச்சுட்டு போவோம். மறுபடியும் அந்த சமயத்தை சுமக்க வேண்டாம். ஆண்டவர் என்ன செய்யறேன்னு தெரியல, எப்படி விடுதலை எனக்கு கொடுக்கக்கூடியவங்க தெரியல, ஆனால் எல்லாத்தையும் உங்களுடைய சிலுவையில் தொங்கக்கூடிய உங்க பாதத்துக்கு முன்னால் சமர்ப்பிக்கிற அந்த தாய்க்கு முன்பாக அந்த சுமைகளை நான் கொடுக்குறேன், எனக்கு இளைப்பாறுதல் கொடுங்க, நான் மீண்டும் நீச்சல் அடித்து வெளியே வரணும் இந்த பிரச்சனையிலேருந்து, நோயிலிருந்து, இந்த கட்டத்திலிருந்து என்பதை சொல்லி அதுக்கு வேண்டிய வரங்களை இந்த திருப்பலி வழியாக மன்றாடி கேட்போம். அதே நேரத்தில் நாம் செய்த ஒரு குற்றங்குறைகளுக்காக மனவருந்தி மன்னிப்பு கேட்போம். எல்லாம் அல்ல இறைவனிடமும்
சகோதர சகோதரி உங்களிடமும் நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் இப்பொழுது கன்னியானவரை சமரியானையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரரே உங்களையும் நம் இறைவனாகி ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக்கொள்ள மன்றாடுகிறேன்.
எல்லாம் அல்ல இறைவன் மீது இரக்கமைத்தன பாவங்களை மன்னித்து நிலைவாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமென். ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே, இரக்கமாயிரும். ஆண்டவரே, இரக்கமாயிரும்.
ஜெபிப்போமாக. எல்லாம் வல்ல இறைவா, ஆண்டவராகிய கிறிஸ்துவின் வழியா தயாரிக்க எங்களுக்கு கற்பிக்கின்றீர். எவ்வகை நோய்களாலும் தளர்வுகளாலும் இருக்க விண்ணக மருத்துவரின் ஆறுதல் அளிக்கும் உடனிருப்பில் நாங்கள் நிலைத்திருப்போமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
முதல் வாசகம். எல்லாம் வல்ல ஆண்டவர் சோர்வுற்றோருக்கு வலிமை அளிக்கின்றார். இறைவாக்கினர் எசையா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 40, திருவசனங்கள் 25 31 முடிய. இறைவாக்கினர் எசையா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 40, திருவசனங்கள் 25 முதல் 31 முடிய. யாருக்கு என்னை ஒப்பிடுவீர்கள்? எனக்கு நிகரானவர் யார் என்கிறார் தூயவர். உங்கள் கண்களை உயர்த்தி மேலே பாருங்கள். அவற்றை படைத்தவர் யார்? வான் படையை எண்ணிக்கை வாரியாய் வெளிக்கொணர்ந்து ஒவ்வொன்றையும் பெயர் சொல்லி அழைப்பவர் அன்றோ? அவர் ஆற்றல் மிக்கவராயும் வலிமை வாய்ந்தவராயும் இருப்பதால் அவற்றில் ஒன்றேனும் குறைவதில்லை. என் வழி ஆண்டவருக்கு மறைவாய் உள்ளது, என் நீதி என் கடவுளுக்கு புலப்படவில்லை என்று யாக்கோபே நீ சொல்வது ஏன்? இஸ்ராயேலே நீ கூறுவது ஏன்? உனக்கு தெரியாதா? நீ கேட்டதில்லையா? ஆண்டவரே என்றும் உள்ள கடவுள். அவரே விண்ணுலகின் எல்லைகளை படைத்தவர். அவர் சோர்ந்து போகார், களைப்படையார். அவரது அறிவை ஆய்ந்தறிய இயலாது. அவர் சோர்வுற்றோருக்கு வலிமை அளிக்கின்றார். வலிமை இழந்தவரிடம் ஊக்கம் பெருக செய்கின்றார். இளைஞர் சோர்வுற்று களைப்படைவர், வாலிபர் நிலை தடுமாறி வீழ்வர். ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைத்திருப்பவர்களோ புதிய ஆற்றல் பெறுவர். கழுகுகள் போல் இறக்கை விரித்து உயரே செல்வர். அவர்கள் ஓடுவர், களைப்படையார். நடந்து செல்வர், சோர்வடையார். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
பதிலுரை பாடல். பல்லவி. என் உயிரே ஆண்டவரை போற்றிடு.
என் உயிரே ஆண்டவரை போற்றிடு.
என் உயிரே ஆண்டவரை போற்றிடு. என் முழு உளமே அவரது திருப்பெயரை ஏத்திடு. என் உயிரே ஆண்டவரை போற்றிடு. அவருடைய கனிவான செயல்கள் அனைத்தையும் மறவாதே. பல்லவி.
என் உயிரே ஆண்டவரை போற்றிடு.
அவர் உன் குற்றங்களை எல்லாம் மன்னிக்கின்றார், உன் நோய்களை எல்லாம் குணமாக்குகின்றார். அவர் உன் உயிரை படுகுழியினின்று மீட்கின்றார். அவர் உனக்கு பேரன்பையும் இரக்கத்தையும் மணிமுடியாக சூட்டுகின்றார். பல்லவி.
என் உயிரே ஆண்டவரை போற்றிடு.
ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர், நீடிய பொறுமையும் பேரன்பும் உள்ளவர். அவர் நம் பாவங்களுக்கு ஏற்ப நம்மை நடத்துவதில்லை, நம் குற்றங்களுக்கு ஏற்ப நம்மை தண்டிப்பதில்லை. பல்லவி.
என் உயிரே ஆண்டவரை போற்றிடு. அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே மாட்சி உமக்கே.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி அதிகாரம் 11 திருவசனங்கள் 28 முதல் 30 வரை. அக்காலத்தில் இயேசு கூறியது, பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நான் கனிவும் மனத்தாழ்மையும் உடையவன். ஆகவே என்னை கொண்டு என்னிடம் கற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது உங்கள் உள்ளத்திற்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். என் நுகம் அழுத்தாது, என் சுமை எளிதாயுள்ளது என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். இறைவா, உந்தன் பாதம் வருகின்றேன், என்னையே உனக்காக தருகின்றேன். மலர்களில் விழுந்து மனம் என நுழைந்து காற்றினில் கலந்து கனிவோடு கனிந்து இறைவா உந்தன் பாதம் வருகின்றேன், என்னையே உனக்காக தருகின்றேன். பசி உள்ளோர்க்கு உணவாக நான் இருப்பேன், உடையில்லாத எளியோர்க்கு உடையளிப்பேன். பசி உள்ளோர்க்கு உணவாக நான் இருப்பேன், உடையில்லாத எளியோர்க்கு உடையளிப்பேன். விழுந்தவரை தூக்கிடுவேன். இன்று நலிந்தவரின் துணையிருப்பேன். இதுவே நான் தரும் காணிக்கை.
சகோதர சகோதரிகளே, என்னுடைய உங்களை மானிய பலி எல்லாம் வல்ல தந்தையாய் இறைவனுக்கு ஏற்றதாகும்படி மன்றாடுங்கள்.
ஆண்டவர் திருப்பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திரு அவையின் அனைத்து நலனுக்காகவும் பலி அவர் கையிலிருந்து ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரே, எங்கள் இறைப்பற்றின் பலிப்பொருளை இடைவிடாது உமக்கு பலியாக ஒப்புக் கொடுக்கின்றோம். நீர் நிறுவிய தூய மறைநூல்களை காணிக்கை நிறைவேற்றி உமது மீட்பு எங்களில் ஆற்றலுடன் செயல்படுவதாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடாக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியுமானது.
தூயவரான நண்பார்ந்த மகனேசு கிறிஸ்து வழியாக எந்நாளும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமை மீட்புக்குரிய செயலுமாகும். உம் வார்த்தையானவர் வழியாக அனைத்தையும் படைத்து அவரே மீட்பராக வீட்டிற்பவராக எங்களுக்கு அனுப்பினீர். அவர் தூய ஆவியாரோடு அடுத்து கன்னிமரியாளிடமிருந்து பிறந்தார். அவர் உமது திருவுளத்தை நிறைவேற்றி புனித மக்கள் நமக்கு பெற்றுத்தர தாம் கைகள் விரித்து பாடுபட்டார். இவ்வாறு அவர் சாவை வென்று உயிர்ப்பை வெளிப்படுத்தினார். ஆகவே வானவர் தூதரோட புனித அனைவரோடும் சேர்ந்து நாங்களும் உமது மாட்சி புகழ்ந்துரைத்து ஒரே குரலாய் சொல்வதாவது:
தூயவன், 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 வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர், விண்ணகமும் மண்ணகமும் மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஒசன்னா. ஆண்டவர் பெயரால் வருகிற ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஒசன்னா.
ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்திற்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்த வேண்டுகின்றோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் களித்து தம்மை போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்தவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே விருந்தை அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்தவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள். நம்பிக்கையின் மறைபொருள்.
ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பை மீட்பை நினைவு கூர்ந்து வாழ்வுதரும் அப்பத்தை மீட்பளிக்கின்ற உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். ஓம் திருமண ஒளியும் பெரிய தகுந்தலை ஏற்றுக்கொண்டீர் என நமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவிடம் ரத்தத்தில் பங்கோலம் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டும் என தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, உலகெங்கு பரவி இருக்கும் திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை லியோ, எங்கள் ஆயர் ஸ்டீபன் ஆண்டகை, எல்லா திருநிலையினராகிய அனைவரோடும் உமது திரு அவை அன்பில் நிறைவேறச் செய்தருளும். மேலும் உயிர்த்தெழும் எதிர்நோக்குடன் துயில்களும் எங்கள் சகோதர சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரும் இரக்கத்துடன் நினைவு கூர்ந்து உமது திருமுக ஒளியில் ஏற்றருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான புனிதமிக்க மரியாள், அவருடைய கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள் மற்றும் இவ்விலையில் உமக்குகந்தவராய் பிரதர் அனைவருடனும் நாங்கள் நிலைவாழ்வில் பங்கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேற்ற வரமருள உம்மை மன்றாடுகின்றோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் ஆட்சியும் என்றென்றும் உமக்குரியதே. மீட்பரின் கட்டளையால் கற்பிக்கப்பட்ட இறை படிப்பினை பெற்றுக்கிட்ட நாம் துணிந்து சொல்வோம்.
எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ஆண்டவரே, தீமை அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதி கனிவுடன் அருள மன்றாடுகின்றோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமின்றி நலமாய் இருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கியிருக்கும் பேரின்பத்திற்காகவும் எம் மீட்பராய் இயேசு கிறிஸ்து வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் மாட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதி உங்களுக்கு விட்டு செல்கின்றேன், என் அமைதி உங்களுக்கு அளிக்கின்றேன் என்று திருத்தூதருக்கு மொழிந்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் உமது திரு அவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி உமது திருவுளத்துக்கு ஏற்ப அதற்கு அமைதி மற்றும் அளித்தருள்வீராக. என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
ஆண்டவருடைய அமைதி உங்களோடு என்றும் இருப்பதாக.
ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கொருவர் கிறிஸ்துவின் அமைதியை பகிர்ந்து கொள்வோம்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும்.
இதோ இறைவனின் செம்மறி, இதோ உலகின் பாவங்களை போக்குகின்றவர். செம்மறியின் திருவிருந்திற்கு அழைக்கப்பெற்ற நாம் அனைவரும் பேறு பெற்றோம்.
ஆண்டவரே, நான் தகுதியற்றவன், ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், என் ஆன்மா நலமடையும்.
நான் உன்னை பாட வந்தேன் அன்பனே நல் நண்பனே, என் இனிய இயேசுவே. என்னாளுமே உன் இதயமே எந்த இல்லமே, எந்த இல்லமே. நான் உன்னை பாட வந்தேன் அன்பனே நல் நண்பனே, என் இனிய இயேசுவே. அமுத மொழிகள் பேசும் உந்தன் வார்த்தை ஒன்று போதுமே. அமுத மொழிகள் பேசும் உந்தன் வார்த்தை ஒன்று போதுமே. அலையும் புயலும் தாக்கும் எனது மனதில் அமைதி தோணுமே. ஒரு வார்த்தை பேசுமே, என் வாழ்வு மாறுமே. ஒரு வார்த்தை பேசுமே, என் வாழ்வு மாறுமே. நான் உன்னை பாட வந்தேன் அன்பனே நல் நண்பனே, என் இனிய இயேசுவே. என்னாலுமே உன் இதயமே எந்த இல்லமே, எந்தன் இல்லமே, நான் உன்னை பாட வந்தேன் அன்பனே நல் நண்பனே, என் இனிய இயேசுவே.
ஜெபிப்போமாக. அன்புமிக்க இறைவா, உமது கனிவை கெஞ்சி கேட்கின்றோம். அதனால் எங்களை குற்றங்களிலிருந்து விடுவித்த அருட்கொடைகள் வரவிருக்கும் விழாவுக்கு எங்களை தயாரிப்பனவாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாகமை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவி உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாருங்கள், திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவனுக்கு நன்றி. எங்கள் காவலாம் சூசை தந்தையின் மங்களங்கள் எங்கும் சொல்லி இங்கு பாடுவோம். எங்கள் காவலாம் சூசை தந்தையின் மங்களங்கள் எங்கும் சொல்லி எங்கு பாடுவோம். செங்கை அதிலை தங்க புஷ்பம் தங்க கோலை ஏந்திடும். செங்கை அதிலை தங்க புஷ்பம் தங்க கோலை ஏந்திடும். எங்கள் காவலாம் சூசை தந்தையின் மங்களங்கள் எங்கும் சொல்லி எங்கு பாடுவோம். கன்னி தாயாரின் பத்தானி அல்லோ, கன்னி தாயாரின் பத்தானி அல்லோ, உன்னதமாய் பெருமாட்சி உற்ற பாக்கியனே, உன்னதமாய் பெருமாட்சி உற்ற பாக்கியனே. சென்னி மகுடமுடி புனைந்த மன்னர் கோத்திர மாதவா, சென்னி மகுடமுடி புனைந்த மன்னர் கோத்திர மாதவா, எங்கள் காவலா சூசை தந்தையின் மங்களங்கள் எங்கும் சொல்லி எங்கு பாடுவோம். மங்களங்கள் எங்கும் சொல்லி எங்கு பாடுவோம். வியத்தகு வியாகுல அன்னை நோக்கி ஜெபம். அனைவரையும் அரவணைக்கும் அன்னையே, வியாகுலத்தாயே, வியத்தகு முறையில் அனைத்து துன்பங்களையும் நீர் தாங்கி விண்ணிலிருந்து விடியல் நம்மை தேடி வருகிறது என்று நம்பிக்கை ஊட்டிய மலையன்குளம் மாதரசியே, இறை சித்தத்தை ஏற்று வாழ்ந்தால் எத்துன்பமும் எம்மை அணுகாது என்று வாழ்ந்து காட்டிய உமது வாழ்வை நாங்கள் பின்பற்ற அருள்தாரும். இவ்வுலகில் எம்மை வாட்டி வதைக்கும் நோய்கள், கவலைகள், வாழ்க்கை பிரச்சனைகள் அனைத்திலும் இருந்தும் நமக்கு விடுதலை அளித்தருளும். இறைமகன் இயேசுவின் இறையரசு மக்களாய் நாங்கள் என்றும் வாழ்ந்திட எமக்காக உம் திருமகனை மன்றாட வேண்டுகிறோம். ஆமேன். அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னி எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் தீமையிலிருந்து ரட்சித்துக் கொள்ளும். ஆமேன். புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். நித்திய இயேசுவின் பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கே சதா காலமும் ஆராதனையும் துதியும் சோஸ்ர நமஸ்காரமும் உண்டாக கடவதே. அச்சிஷ்ட சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் சிலுவை ரட்சித்தருளும் சர்வேஸ்வரா. பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசு ரத்தம் ஜெயம். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே.